எல்லாருக்கும் வணக்கம். இது உங்க V3 man channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, அப்பா ஒரே பேஜாரா இருக்குதப்பா அப்படின்னு
ஐயா ஐயா பேஜாரா இருக்கியா
சொல்லிட்டு நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழ்நாட்டு இளைஞர்கள் என்னைய உரிமையோடையும் பாசத்தோடையும் அப்பான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்பாங்கிற உரிமையில தமிழ்நாட்டு இளைஞர்களின் சார்பாக நம்ம அப்பாட்ட சில கேள்விகள் கேட்க.
இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
ஏன்பா மதுவிலக்கை இன்னும் நீங்க நடைமுறைப்படுத்தாம இருக்கிறீங்க அப்பா? 1968ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மதுவிலக்கு கொடுப்போம் கொடுப்போம்னு சொல்றீங்களே தவிர மதுவிலக்கு செய்ய மாட்டீங்களே அப்பா. நம்ம பல தாய்மார்களின் சகோதரர்கள் பெண்கள் எல்லாருமே இந்த மதுவிலக்கு வராம இருக்கனால எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா அப்பா?
மருத்துவத்தில் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என
இதை உங்கள்ட்ட சொல்லணும் அப்பா. அடுத்து மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குப்பா. மும்மொழி கொள்கையில உங்க குழந்தைங்க உங்க பேர குழந்தைங்க எல்லாரும் 3 மொழி 4 மொழி 5 மொழி 6 மொழி கூட படிக்கிறாங்கப்பா. ஏன்பா எங்களை மாதிரி உள்ள பசங்களுக்கு மட்டும் இருமொழி கொள்கையை கொடுக்குறீங்க?
தலைவர்.
காலத்துக்கு நீயே தலைவரா இருப்ப. உனக்கு அப்புறம் உன் மகன், அதுக்கப்புறம் உன் பேர. நாங்களா தலைவர் ஆகவே கூடாது.
பஸ்ல போறதுக்கு பெண்களுக்கு எல்லாத்துக்கும் இலவசம்னு சொன்னீங்களே அப்பா. இந்த தமிழ்நாட்டு பெண்கள் முக்கியமா அதிகமா சேர்ந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு தானப்பா ஜெயிக்க வச்சாங்க. ஆனா உங்க அமைச்சர்கள்ல சில பேரு ஓசி பஸ்ல போறீங்கன்னு சொல்லி அந்த பெண்களை இழிவுபடுத்துறாங்க அப்பா.
எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க.
எல்லா பெண்களுக்கும் மாசம் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னீங்களே அப்பா. ஆனா இப்போ உங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து தகுதி பார்த்து தான் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொல்றாங்களே அப்பா. நம்ம நாட்டுல போதை பொருளை அறவே ஒழிப்போம்னு சொன்னீங்களே அப்பா. இப்ப என்னன்னா ஒவ்வொருத்தரும் பாக்கு போடுற மாதிரி கஞ்சாவை போட்டு சுத்தி தெரியுறாங்க அப்பா. பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா ரத்தம் கொதிக்கணும் கொதிக்குது அப்படின்னு அதிமுக ஆட்சியில சொன்னீங்களே அப்பா. ஆனா இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை, எண்ணற்ற பாலியல் பிரச்சனைகள், புதுக்கோட்டையில முதற்கொண்டு சிறுமி பாலியல் பிரச்சனை நடக்கும்போது இரும்புக்கரம் கொண்டு அடக்கும்னு சொல்லிட்டு அமைதியா கடந்து போறீங்களே அப்பா. இது என்ன நியாயம் அப்பா? மும்மொழி கொள்கை படிச்சா ஹிந்தி இந்த மாதிரி உட்பட எண்ணற்ற மொழிகள் உள்ள வரும்போது தமிழ் அழிஞ்சிரும்னு சொல்றீங்களே அப்பா. ஆனா ஆங்கிலம் படிக்கும்போது அழியாத தமிழ் ஹிந்தியோ மலையாளமோ தெலுங்கோ படிச்சா எப்படி அழியும் அப்பா?
அப்பா ஒரே பெஜாரா இருக்குதப்பா. இப்படி பல எண்ணற்ற கேள்விகள் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் நம் அப்பாவாக கருதப்படுவர்கிட்ட நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இளைஞர்கள் சார்பாக அந்த கேள்வியை முன்வைக்கிறோம். தனியார் பள்ளிகள்ல சிபிஎஸ்சி சிலபஸ் மூலம் மும்மொழி கொள்கையை சொல்லிக் கொடுக்கறதுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுத்திருக்கும் போது அங்க மட்டும் அனுமதி கொடுத்து அந்த குழந்தைகளை மட்டும் மேலும் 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 தரம் உயர்த்தும் போது ஏன் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மும்மொழி கொள்கை சொல்லிக் கொடுக்க மாட்டீங்க அப்பா? இது எங்களுடைய கேள்வி அப்பா. இந்த மாதிரி கேள்விகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்து இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எங்களுக்கு தெரியலப்பா. அதனால இதை நாங்க உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறக்காக வந்திருக்கோம்ப்பா. போதை ஒழியணும்னா முதல்ல ஒயின் ஷாப்பை ஒழிங்க, அப்பதான் போதை ஒழியும். அதை விட்டுட்டு நீங்க சும்மா வீடியோ போட்டு போதையால கெட்டு போகாதீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா போதை ஒழியாது. அந்த முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டு போதை ஒழிப்பு அப்படிங்கிறத கொண்டு வரும்போது போதை ஒழிப்புக்கு என்ன செய்யணும்? முதல்ல ஒயின் ஷாப்பு பல பேர் குடிச்சு சாகுறான், அதை முதல்ல இது பண்ணுங்க. கள்ளச்சாராயத்தை ஒழிங்க, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்க, கஞ்சாவை ஒழிங்க. இப்போ தமிழ்நாடு மிக சிறந்த மாநிலமா வந்துடும். இன்னும் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கு. பிரச்சனை இருக்கு. பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் கொடுப்பேன்னு சொல்றீங்க, ஆனா அதை வந்து ஓசியில போறீங்கன்னு சொல்லி உங்க அமைச்சரே சொல்றாரு. அதை வந்து அந்த பெண்கள்கிட்ட போய் கேட்டா பெண்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது என்ன அவங்க அப்ப முட்டு காசா, நாங்க வரி கட்டணும், நாங்க உழைச்சு வரி கட்டியிருக்கோம், அந்த காசு தான் இன்னைக்கு எங்களுக்கு இலவசமா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கல, நம் நாட்டின் உள்ள தாய்மார்களும் சகோதரிகள் பெண்களும் கேட்கிறாங்க. சரிங்களா?
உங்களுக்கு இந்த ட்ரெஸ் தேவையான்னு சார் சொல்ல சொன்னார். ஐயாசாமி சார்.
இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்பா? விருப்பம் எங்களுடைய மொழி, நாங்க என்ன மொழி படிக்கணுங்கிறத நீங்க யாரும் முடிவு பண்ண வேண்டாம். நாங்க படிக்கிற மொழியை நாங்க தான் முடிவு பண்ணுவோம், அதை நாங்க பாத்துக்கிறோம். நீங்க சும்மா மொழி அரசியலை வச்சுக்கிட்டு 1968ல பண்ணதை இன்னைக்கு வரைக்கும் பண்ணிக்கிட்டு மொழி அரசியல் பண்ணாதீங்க. நிதி தரலையா நீங்க போய் மத்திய அரசுல நேரடியா கேளுங்க, ஏன் நிதி தரல, எதுக்கு தரலைங்கிறத நீங்க மத்திய அரசு கேட்கணும். அதுக்கு வெள்ளை அறிக்கை உங்களால கொடுக்க முடியுமா? மத்திய அரசு நிதி தரல, இவ்வளவு நிதி தரல, இவ்வளவு நிதி கொடுத்தாங்க, நாங்க இது இது பண்ணிருக்கோம் அப்படின்னு வெள்ளை அறிக்கை உங்களால கொடுக்க முடியுமா சொல்லுங்க. கொடுத்தீங்கன்னா நீங்க மக்கள்கிட்ட காட்டுங்க, மக்கள் ஏத்துக்குவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக, தமிழ்நாட்டு இளைஞர்களின் மகன்களின் சார்பாக உங்ககிட்ட இந்த கேள்வியை நாங்க முன் வச்சிருக்கோம். உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எங்களுக்கு தெரியல இந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறதெல்லாம். ஆனா உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா உங்க இதயமே நொறுங்கிரும் அப்படிங்கிறது மட்டும் எங்களுக்கு தெரியும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தமிழ்நாடு முதல்வர் வந்து மிக தீவிரமா ஆலோசிச்சு எல்லார்ட்டையும் போய் சேர்ந்து பார்த்து இந்த விஷயத்த பண்ணுங்க அப்படிங்கிறது எங்க கேள்வி. மும்மொழி கொள்கை அவங்கவுங்க விருப்பம் தான் தவிர நீங்க வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸ், அதாவது இங்கிலீஷ் மீடியம் எல்லாத்துக்குமே நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா தனியார் பள்ளிகள்ல கொடுத்து அவங்கள தரம் உயர்த்தும் போது ஏன் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மும்மொழி கொள்கையை கொடுக்க மாட்டீங்க? ஹிந்தி தான் படிக்கணும்னு யாருமே சொல்லலையே, ஹிந்தியை தவிர வேற எந்த மொழி வேணா படிக்கலாம்னு சொல்றாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்றதுன்னா உருப்படியான நல்லதை பண்ணுங்க அப்படிங்கிறத நாங்க சொல்ல வர்றோம். சரிங்களா? இப்போ இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை பத்தி நம்ம நிறைய ஏற்கனவே பேசிட்டோம் போன வீடியோலயே. இப்போ தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் பத்தி ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். புதுசா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அவங்க சிபிஎஸ்சி சிலபஸ் வச்சு அந்த ஸ்கூல் நடத்துறாங்க. அதுக்கு இன்னும் அதிகாரப்பூர்வமா தளபதி விஜய் அவர்கள்ட்ட இருந்து எந்த பதிலும் வரல. வரும்போது நம்ம அதை பத்தி பேசுவோம். ஆனா இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கார், ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு. இவரை பத்தி நம்ம இது வரைக்கும் வீடியோல பேசுனதே இல்லை. ஆனா இன்னைக்கு பேசுறோம். ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு அப்படியே திமுக கூட்டணியோட இருந்துகிட்டு மிகப்பெரிய சமுதாய மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிற ஒருத்தர். இவர் என்ன பண்றாருன்னா, அவன் புள்ளா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணுமா? யாரு? இவரை நம்பி இருக்கிறான் பாருங்க அந்த சமுதாய மக்கள், அவங்க புள்ளா. ஆனா இவங்க சொந்தமா ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலே வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாங்களாம். கேட்டா அது வந்து இடம் தான் என்னது, ஸ்கூல் நடத்துறது வேற ஆளு. இது எப்படி இருக்குன்னா, மாப்பிள்ளை அவரு, சட்டை தான் என்னது அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க.
இல்லண்ணே, மாப்பிள்ளை இவர்தான். ஆனா இவர் போட்டுக்கிற ட்ரெஸ் எந்த அதான் நல்லா இருக்காரு. சரி போங்க போ.
இன்னும் என்னென்ன உருட்டுறான்னு பாருங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் ஆதாரப்பூர்வமா வரும். வரும்போது இவங்களாம் இப்படிதானா அப்படிங்கிற கேள்வி ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஆதாரப்பூர்வமா வரும்போதுதான் மாட்டுவாங்க. இவரை நம்பி உள்ள சமூக மக்கள் தான் பாவம். சரி ரைட்டு, அது அவங்களோட இது, அவங்க வந்து ஒரே ஒரு தலைவர் தான் இருக்காங்கிற ஒரு எண்ணத்துல போயிட்டு இருக்காங்க. ஆனா திருமாவளவன் மாதிரி ஆட்கள் இன்னும் மிகப்பெரிய சமுதாயத்தை அடகு வச்சு மக்களை ஏமாத்தி கொண்டுதான் இருக்காங்க. அது வந்து கூடிய சீக்கிரத்திலேயே அந்த மக்களுக்கு புரிதல் வந்து அவரை விரட்டி அடிப்பாங்கன்னு நம்ம நம்புறோம். இப்படி போகுது. இப்படி எண்ணற்ற விஷயங்கள் இருக்கு. தமிழக மக்களுடைய சார்பாகவும் உரிமையோட தமிழ்நாட்டு இளைஞர் மகன்களின் சார்பாக ஐயா ஸ்டாலினை பார்த்து நாங்க இந்த கேள்வியை கேட்டிருக்கோம். இதை உரிமையோட சொல்றோம். உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு நாங்க ஏதாவது தவறா பேசியிருந்தா எங்களை மன்னிச்சுக்கோங்க.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. ஏண்டா?
கடைசியா ஒன்னே ஒண்ணு உங்கள்ட்ட கேட்க நான் ஆசைப்படுறோம். நீங்க அப்பப்போ போட்டோ ஷூட் எடுத்து வீடியோ எடுத்து போடுறீங்க பாத்தீங்களா? அப்ப எடுத்து போடும் போதெல்லாம் சில விஷயங்கள் பேசுறீங்கல்ல, அந்த அருமையான பொற்பரிகளை தமிழ்நாடு ஆட்சி இவ்வளவு அழகா இருக்கு, அற்புதமா இருக்கு, சூப்பரா இருக்கு, திராவிட மாடல் ஆட்சி அவ்வளவு அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில வசனங்கள் உங்களுக்கு எழுதி கொடுக்குறாங்க பாத்தீங்களா? அவங்கள ஒரே ஒரு தடவை இந்த மக்களுக்கு காட்டுங்கய்யா. கண்டிப்பா அவங்களுக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம்.